வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மளுக்கு வந்து ஏதாவது நடந்தது, ஒரு நல்லது நடந்தது, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து வேற யாரோ ஒருத்தர், அவங்க முகம் தெரியாது, யாருன்னே தெரியாது, அவங்க பேர் கூட தெரியாது, எந்த ஊருன்னு கூட தெரியாது. ஆனால் அவங்க செஞ்ச ஒரு செயல் வந்து நம்ம கேள்விப்பட்டோமோ பார்த்தோமோ வச்சுங்க, நம்மளுக்கு மனசை ஒரு மாதிரி பண்ணும், ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அதை பார்க்குறப்ப கேள்விப்படுறப்ப நம்ம கண்ணு ஓரத்துலேருந்து கொஞ்சமாக அப்படியே கண்ணீர் வரும். அது மாதிரி சில நிகழ்வுகள் எப்பயாவது நடக்கும். அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அவங்க பண்ணதை பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனசு ஒரு நிறைவாக இருக்கும். அது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய பிரதேச வந்து தேவ்கான் அப்படிங்கிற வில்லேஜை சேர்ந்தவர் சந்தோஷ் பட்டேல். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்ப ஏழ்மையான குடும்பங்க. அதாவது படிக்கிறப்பயே வந்து ஒரு கெரசின் விளக்கு வச்சு தான் படிக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து ஏழ்மையான குடும்பம். அவங்க அப்பா ரொம்ப கஷ்டமான ஜீவனம் பண்ணுறாங்க. அதில் வந்து இவர் படிப்பு மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கிறனால ஒரு கெரசின் லைட்டில் வச்சு தான் படித்து அப்படியே 10th வரைக்கும் படித்து முடிச்சிடுறாரு. முடிச்சா எப்படின்னா ஸ்கூல் டாப்பராக வர்றாரு சார் 10th. அது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து என்ஜினியரிங் சேரணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து போபாலில் இருக்கிற ஒரு என்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்றாரு. சேர்றப்ப வறுமையில் அவங்களுக்கு வந்து செலவு பண்ணி படிக்க முடியாது. ஆனால் இவரோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப படித்து ஒரு பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிறனால இப்போ இன்ஜினியரிங் சேர்றாரு. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கட்டுறது போது எல்லாத்துக்குமே வந்து அந்த காலேஜ் போகிற நேரம் தவிர பாக்கிலெல்லாம் கிடைக்கிற வேலையை செய்கிறார். ரொம்ப சின்ன சின்ன வேலை, எந்த வேலை கிடைச்சாலும் செஞ்சு அதில் வர பணத்தை வச்சு தான் அவர் படிக்கிறாரு. அது முடிச்சதுக்கப்புறம் அதே நேரத்தில் வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சமயத்தில் சாப்பிட வந்து ஒன்றுமே இருக்காது. பகலில் வந்து இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு. நைட்டில் சமயத்தில் நிறையா நாள் வந்து சாப்பிட ஒன்றுமே இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவருக்கு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து சல்மான் கான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு தான் இவருக்கு ஒரே ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் கஷ்டப்படுறது சாப்பிடாம இருக்கிற பார்த்துட்டு டெய்லி ஒரு காய்கறி, அதாவது கேரட் அவர்கிட்ட இருக்கிற காய் கொடுப்பாரு. மெயினாக கேரட்டு, தக்காளி, கத்திரிக்காய் இது மாதிரிலாம் காய்கறிலாம் கொடுப்பாரு. சமயத்தில் அந்த தக்காளி கேரட்லாம் சாப்பிட்டுட்டே கூட ஒரு டின்னருக்கு வந்து அதே கூட சாப்பிட்ருவாரு. யார்? சந்தோஷ் பட்டேல். இல்லைன்னா வந்து அந்த காய்கறிலாம் வச்சு சமையல் பண்ணி சாப்பிடுவார். இது மாதிரி தான் அந்த 4 வருஷம் இருந்தப்பையும் இதே மாதிரி தான் நடந்திருக்குது. அவ்வளோ வந்து அவர் கொடுத்தது, அவ்வளோ இவரும் அந்த நன்றி உணர்ச்சியோட வந்து பண்ணாருன்னு அவ்வளவு நினச்சி பார்க்குறாரு. அவ்வளோ க்ளோஸாக இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேருமே ஏழ்மையில் இருந்தவங்க. இவரும் ஏழ்மையில் தான், அந்த சல்மான் கானும் ஏழ்மை தான். ஸோ ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ இதாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து இவரும் என்ன பண்ணுவார், நைட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறான்ட்டு அவர் கடையில் வந்து போய் கூட சில ஹெல்ப் எல்லாம் பண்ணுவார், வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. இது மாதிரியே இருந்து ஒரு மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சிடுறாரு. முடிச்சதுக்கப்புறம் இவர் வேலை தேடுறாரு, வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா சொந்த ஊருக்கே போயிடுறாரு. அங்கே ஒரு சொந்த ஊர் கிராமத்துக்கே போயிட்டு அங்கே வந்து ஃபாரஸ்ட் கார்டாக வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டே இருக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து மத்திய பிரதேசோட பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதுறாரு. ஏன்னா போலீஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஸோ சர்வீஸ் கமிஷனுக்கு படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குறாரு. படித்து எழுதுறாரு. எழுதி ஸ்டேட்டில் வந்து 22nd rank வராரு. ரேங்க் வந்து அப்புறம் போஸ்டிங் போடுறாங்க. எப்படின்னா ஒரு 2017 தான் வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வந்து ஒரு பாஸ் பண்ணுறாரு. அப்புறம் வந்து போஸ்டிங் வருது. நிறைய ஊரில் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் குவாலியர் பக்கத்தில் இருக்க ஒரு ஒரு டிவிஷனில் வந்து டிஎஸ்பியாக அவர் வந்து போஸ்டிங் போடுறாங்க. அங்கே வந்து ஒர்க் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற சமயத்தில் இவருக்கு மனசுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து 14 இயர்ஸ் ஆகுதுங்க. அவர் இன்ஜினியரிங் படிக்க போனதுலேருந்து இப்போ வந்து ஒரு 33 இயர்ஸ் ஆகுது அவருக்கு, பட்டேலுக்கு, சந்தோஷ் பட்டேலுக்கு. அவர் அந்த அங்கே போபாலுக்கு எல்லாமே படித்தார் பார்த்தீங்க, இன்ஜினியரிங் காலேஜ். அப்போ வந்து அந்த சல்மான் கான் வந்து காய்கறி வியாபாரி இருக்காருங்களா, அவர் வந்து இப்படி க்ளோஸாக இருந்தாலும் அவர் நினப்பு இருக்க, அவரை பார்க்கணும் பார்க்கணும், நம்மளுக்கு உதவி பண்ணாரே பார்க்கணும், மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்குது. ஆனால் இவரை போக முடியல, ஏன்னா இவர் போஸ்டிங்கில் போய் பார்க்க முடியல. சரி போபாலுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு அங்கே பார்க்கலாம்னு அதுவும் முடியல. இப்படியே வந்து 14 இயர்ஸ் போயிடுதுங்க. போனதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக என்ன ஆகுதுன்னா, ஒரு 4 நாள் வந்து ட்ரைனிங் போடுறாங்க போபாலில். அப்போ சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிற ரொம்ப சந்தோஷமாக வந்து போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக வந்து அந்த அவர் சல்மான் கானை பார்க்கறதுக்கு அந்த அவர் கடை வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அங்கே போகிறாரு. போயிட்டு இங்கேருந்து போய் கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா இந்த போலீஸ் வேனை பார்த்தோன்னா அவர் ஏதோ போலீஸ் வருதுன்னு பயந்துட்டார். யார்? சல்மான் கான் பயந்துட்டு அப்படியே வந்து வணக்கம் அப்படிங்கிறாரு. வணக்கம்னு வச்சுட்டு பார்த்தோன்னா அப்புறம் யூஸ்வலாக ஒரு காரில் வருது, போலீஸ் வேனில் காரில் வருவாங்க. வந்து இறங்குறப்ப யாருமே யூஸ்வலாக நம்ம அப்புறம் சல்யூட் பண்ணுவோம். வணக்கம் வச்சுட்டு பார்க்குறப்ப அவரே உத்து பார்க்குறாரு. இவரும் அவரை பார்த்து எனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் வந்து ஆ தெரியுதுன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து இவங்க தானே சார் டிஎஸ்பி சார் வந்து சந்தோஷ் பட்டேல் தானே சார் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சிரிச்சுட்டே இங்கேருந்து என்ன சார் காய்கறி வேணுமா சார், கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு இது சல்மான் கான். இல்லை வேணாம் சொல்லி ஒரு தோள் மேலே கை போட்டுக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டே போகிறாரு. அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாரு. அதை பார்க்குறப்பே அவ்வளோ, அதுவும் யோசிச்சு பாருங்க, ஒரு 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 உதவி பண்ணியிருக்காரு, காய்கறிலாம் கொடுத்து சாப்பாடு உதவி பண்ணியிருக்காரு. அதை யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. என்ன பெரிய உதவி, இதில் என்ன உதவி, நிறைய பேர் நம்மளாம் மறந்துடுவோம். அது ஞாபகம் வந்தால் கூட சார் பண்ணா அப்படின்னு ஒரு யார்கிட்டயா பேசுகிறப்ப என்ன சொல்லுவோம் நம்ம, அது மாதிரி இருக்கிறப்ப கூட ஒருத்தன் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சொல்லிட்டு அதை விட்டுட்டு நம்ம வேலையை தான் பார்ப்போம். அந்த அளவு போய் பார்க்கணும் போகணும்னு நினைக்க மாட்டோம். அப்படியே வந்து நினைச்சாலும் போயிட்டு என்ன அப்படி சொல்லி ஃபார்மலாக பேசிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த அளவு ஒரு டிஎஸ்பியாக இருக்கிறவர் ஒரு போலீஸில் இருக்கிறாரு, அந்த மாதிரி இருக்கிறப்ப எப்படி இருப்பாருன்னு நம்மளுக்கே தெரியும். அப்படி இருக்கிறவர் ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து தோள் மேலே கை போட்டு அந்த அளவு ஃப்ரெண்ட்லியாக பேசணும்னு அவருக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அவர் சொல்கிறார், நான் பார்த்தேன் தெரிஞ்சே இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வடு மாதிரி இருந்தது, அதை வச்சா கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லா அவர்கிட்ட பேசிட்டு பழைய கதையெல்லாம் போய் பேசுகிறாரு. போயிட்டு வேன் வந்து கார் எடுக்க சொல்லிட்டு அவங்க போய் நல்லா பேசிட்டு அவர் கடைக்கெல்லாம் போய் நல்லா பேசிட்டு அவருக்கு ஸ்வீட் பாக்ஸும் கிஃப்ட் பணமும் கொடுக்குறாரு. ஒரு வேணான்னு சொல்லிட்டு இல்லை நீ வாங்குன்னு ப்ரெஸ் பண்ணோன்னே அதை வாங்கிக்கிறாரு அவர். வாங்கிட்டு அப்புறம் கிளம்பிடுறாருன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப மனசு ஒரு மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது. எப்படின்னா அந்த அளவு வந்து அவருக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து பார்த்து இவர் சொல்கிறாரு, அந்த சல்மான் கான் சொல்கிறாரு, இவர் இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் தெரியும், ஆனால் இவர் நேர்லலாம் வந்து பார்ப்பாருன்னு எனக்கு வந்து தெரியவே தெரியாது, அந்த அளவு எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மனுஷன் வந்து அவ்வளவு நல்ல மனுஷனாக இருக்கிறார். எப்படின்னா இவர் இருக்கிறப்பயே இன்ஸ்டாகிராமில் என்னென்ன போடுவார்னா உங்களுக்கு ஃபேமிலி கிட்ட நிறைய ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபேமிலியெல்லாம் மீட் பண்ணி போயம் சொல்கிறது. அப்புறம் வந்து புவர்ஸ்ட்டு ரொம்ப வந்து புவராக இருக்காங்க பார்த்தீங்களா, ஏழ்மையாக இருக்காங்களா பசங்க, அவங்ககிட்டலாம் வந்து மீட் பண்ணி ரொம்ப வந்து மோட்டிவேட் பண்ணுறது. அப்புறம் இந்த ஏழ்மையான பசங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் பேகு, புக்ஸு, இது மாதிரிலாம் வந்து யூனிஃபார்ம் இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கு, இது மாதிரிலாம் பண்ணுறாரு அவர். இது மாதிரிலாம் பண்ண வேண்டியது இதெல்லாம் பார்த்து பார்த்து இவரும் வந்து இவர் கூட இங்கே இருந்தவர் தான் பண்ணுறாருன்னா சல்மான் கானுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த அளவு நம்மளை பார்த்து மீட் பண்ணுவாரான்னு தெரியாது. அது பாருங்க, 14 வருஷமாக அவரை ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து மீட் பண்ணி அவரை வந்து பழைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவ்வளோ க்ளோஸாக பழகி, அது போலீஸில் இருக்கிறவர், ஒரு நல்ல ரேங்க்ல, சாதாரண போஸ்ட் கூட கிடையாது, ஒரு டிஎஸ்பின்னு ஒரு பெரிய ரேங்க்ல இருக்கிறவர் இது மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு நம்ம இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. சினிமாவில் வேணால் பார்ப்போம் ஒழிய, இப்போ நிஜமாவே அது சினிமாவில் கூட அப்படி காட்ட மாட்டாங்க. ஒரு ஒரு உயர்ந்த ஒரு பதவிக்கு வந்துட்டோம்னா பழசெல்லாம் மறந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இப்போ போய் அந்தளவு ஃப்ரெண்ட்லியாக பார்த்து பேசிட்டு வந்தது இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இவருக்கு சல்மான் கானுக்கு பார்த்து கிஃப்ட் பண்ணிட்டு பணம் கொடுத்துட்டு வந்திருக்காரு பாருங்க. சொல்ல நானும் புவர், இவரும் புவர், இவர் காய்கறி வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் எவ்வளோ உழைச்சி அவர் குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு உழைச்சி முன்னேறி ஒரு டிஎஸ்பியாக வந்திருக்குங்கிறது எவ்வளோ பெரிய பெருமை, எவ்வளோ பெரிய இது. அவரோட மனசு பாருங்க, அந்த மனசுக்கு தான் இவர் வந்து இந்த அளவு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்தால் கூட இன்னும் புவர் பீப்புளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அதே மாதிரி இங்கே போபாலுக்கு வந்தோடனே ஞாபகம் வச்சுட்டு அவரை வந்து பார்த்து பண்ணியிருக்கிறாரு. அப்போ தான் இவர் சொல்கிறாரு, இந்த காய்கறி வியாபாரி வந்து சல்மான் கான் சொல்கிறாரு, நான் அவர் கதையெல்லாம் சொல்லி, அவர் தான், இவர் கூட சொல்லலை, யார் போலீஸ் கூட சொல்லலை, இவர் தான் சொல்கிறார். நாங்கள் ரொம்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நிலைமையில இருந்தனால ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். நான் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணலை, என் கடைக்கு வந்து நிறைய பசங்க வரப்போ கூட நான் கொடுப்பேன். ஆனால் எல்லாருமே ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா நம்ம வியாபாரம் பண்ணுறோம், நம்ம காசை பார்க்கறத விட ஒருத்தர் சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு பசியில் இருக்கிறப்ப அது கொடுக்காம நம்மளுக்கு வியாபாரம் பண்ணி காசு பார்க்கணும்னு எனக்கு அந்த மாதிரி எண்ணம் வரல. அதனால தான் நான் கொடுத்து பண்ணுவேன். இவர் கொடுத்தேன். அதே மாதிரி நிறைய பேர் பசங்க ஏழ்மையில் இருந்தால் கூட நான் காய்கறியில் கூட ஃப்ரீயாக கூட கொடுப்பேன். ஆனால் இது மாதிரி நினச்சி பார்த்து யாரும் வரதில்லை, மறந்துடுவாங்க யூஸ்வலாக. ஆனால் இந்த அளவு ஒருத்தர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிஎஸ்பியாக இருக்கிறவர் என்ன வந்து பார்த்து ஞாபகம் வச்சு வந்து கொடுத்து எனக்கு கிஃப்ட் மாதிரி கொடுத்தது எல்லாம் பண்ணது எனக்கு வந்து மறக்க முடியாதுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறாரு. இவரும் ரொம்ப ஏழ்மை தான், இன்னும் வந்து காய்கறி வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காரு சல்மான் கான். அவங்க பிரதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அக்கா சிஸ்டர்ஸ்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு. பிரதர்ஸ்லாம் வந்து காய்கறி வியாபாரம் எல்லாம் ஆட்டோ ஓட்டுறாங்க. இது மாதிரி நிலமையில இது எதுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண சொல்லிச்சா, நம்மளுக்கு வந்து இது மாதிரி சில மனுஷால் கூட இருக்கிறாங்க. ஒரு பெரிய போஸ்ட்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர் கூட இவ்வளவு வந்து பண்றாருங்கிறப்ப ரொம்ப நெகிழ்ச்சி, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா என்னமோ. நான் அது இந்த கதையை பார்க்குறப்ப படிக்கிறப்ப எனக்கு வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு மாதிரி கண்ணுல இருந்து அப்படியே லேசாக தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. இப்படி ஒரு மனுஷன் இருப்பாங்களா, இப்படிலாம் இருப்பாங்களான்னு சொல்லி, அது 14 வருஷம் கழிச்சு மறக்காம வந்து பார்க்குறாங்களேங்கிறப்ப எனக்கு வந்து பார்க்கணும்னு நெசசிட்டி கிடையாது. இருந்தாலும் அவரோட அன்பையும் அவர் மனசையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படேன். இந்த ஒரு நெகிழ்வான ஒரு தருணத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.